தெய்வமாக பிறந்து, தெய்வமாகவே வளர்ந்து, தெய்வமாகவே நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்து தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து தெய்வமாகவே மறைந்த தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரின் வரலாறு பற்றி விரிவாக காண்போம். ஏன் மக்கள் இன்றும் தெய்வமாக கொண்டாடப்படுகிறார்கள்? இவரின் கொள்கைகள் என்ன? ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கியவர். இராமநாதபுரம் மாவட்டத்திலுள்ள பசும்பொன் என்கிற சிற்றூரில் மிகுந்த வசதி படைத்த ஜமீன் குடும்பத்தில் அக்டோபர் 30, 1908 உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்த ஒரே மகனாவார். ஆன்மீகம், தேசியம், பொதுவுடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, சாதி எதிர்ப்பு மற்றும் காங்கிரஸ் அல்லாத ஆட்சி ஆகியன இவரது முக்கிய கொள்கைகளாக இருந்தன. இன்றும் கூட எந்த தலைவரும் நினைத்து கூட பார்க்க முடியாத வீர வசனங்களை பேசியதோடு மட்டுமல்ல, செயலிலும் செய்து காட்டிய ஒரே தலைவர் தேவர் திருமகனார் மட்டுமே. அவரின் கர்ஜனையின் சிலவற்றை காண்போம். தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர். சாதி பார்ப்பவன் அரசியலுக்கு லாயக்கில்லை. சாதி பார்ப்பவன் தெய்வத்தை வணங்குவதில் அர்த்தமில்லை. சாதிக்காக எதையும் செய்பவன் அரசியலில் புகுந்தால் அரசியல் கெடும். சாதியும் நிறமும் அரசியலுக்குமில்லை, ஆன்மீகத்துக்குமில்லை. வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம். வீரம் மட்டுமே உனது எதிரியையும் உன்னை மெச்ச வைக்கும். தேசியவாதிக்கு தேசமே குறி, அரசியல்வாதிக்கு தேர்தலே குறி. உண்மையான தலைவன் மாலையையும் தூக்குமேடை கயிற்றையும் சமமாக மதித்து ஏற்றுக்கொள்வான். அக்கிரமச் செயல்களைக் கண்டிப்பதும் நியாயமான செயல்களைக் காணும் போது அதனிடம் அனுதாபம் கொள்வதும் மனித ஜென்மத்திற்கு உரிமையான குணமாகும். யாவரும் வாழ்க என்று சொல்லுங்கள், ஒழிக என்று ஏன் சொல்ல வேண்டும்? நல்லவைகள் வாழ்ந்தால் நீங்கள் நினைக்கிற கெட்டவைகள் ஒழியத்தானே செய்யும் என்பனவெல்லாம் இவர் மொழிந்த வாசகங்களாகும். ஒரு தேசியவாதியாக தேவர் அவர்கள் திராவிடர் கழகம் மற்றும் அதன் வழி கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகியனவற்றை அவற்றின் பிரிவினைவாதம் மற்றும் குறுகிய நோக்கு போன்ற கொள்கைகளுக்காக வெறுத்தார். மறுப்புக் கருத்துக்களை அடித்து நொறுக்கும் கேள்விகளை முன்வைத்தார். அவரது கேள்விகளுக்கு கடவுள் மறுப்பு பேசியோரால் பதில் சொல்ல இயலவில்லை. இவர் அன்று கூறிய அனைத்தும் இன்றைய காலத்தில் அப்படியே நடப்பது ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் தேவர் லெனினிசம், மார்க்சிசம் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சுபாஷ் சந்திர போஸ் நம்பிக்கை கொண்ட சோஷலிச கருத்துக்களில் நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் பிரித்தானிய அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரை சாரும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றும் அறியப்பட்ட இவர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். இக்கட்சி நேதாஜி தேவருடன் இணைந்து தொடங்கியதாகும். இவர் 3 முறை இக்கட்சி சார்பாக இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். 1957ஆம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று கூட பாராமல் இவரை மதுரையில் காவல்துறை கைது செய்தது.
2 வாரங்களுக்குப் பிறகு கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக இவர் சேர்க்கப்பட்டு பின்னர் இந்த கொலைக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குமா என்று சந்தேகிக்கக்கூட முடியாது என்று கூறி நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார். இவரின் மீது களங்கத்தை ஏற்படுத்தும் வகையிலான அரசியல் சதி செயல்களை முறியடித்து மீண்டு வந்தார். தேவர் தமது பொதுவாழ்வில் முஸ்லிம்கள் மீது பற்றும் பாசமும் மிகுந்த மரியாதையும் தந்து பழகினார். அம்மா மாதா சந்த் டிவி தாய் தன் குழந்தையை விட அதிகமாக பாலூட்டினாள். அன்னைக்கு பால் கொடுத்ததால் அன்னையின் பெயர் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது தமிழக முஸ்லிம்கள் நம் தாய் தமிழகத்தை விட்டு போகக்கூடாது என அன்பு கட்டளையிட்டார். தேவர் இஸ்லாமியர்களை எதிர்த்தவர்களை தீரமாக எதிர்த்தார். விவேகானந்தரின் தத்துவங்களைப் பற்றி 3 மணி நேரம் பேசினார். அவரது சொற்பொழிவு அனைவரையும் கட்டி போட்டது. பின்னாளில் முதல்வரான காமராஜரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவரின் பேச்சைக் கேட்டார். தேவர் காமராஜருக்கு நட்புடன் பல உதவிகளை செய்தார். காமராஜருக்கு ஏற்பட்ட பல ஆபத்துக்களை தேவர் இருந்த இடத்தில் இருந்தே சவாலாக தீர்த்து வைத்தார். தேவரைப் போல பேசக்கூடியவர்களின் சேவை காங்கிரஸ் கட்சிக்கு தேவை என்று அவர் கருதினார். தென்னக அரசியலில் தேவர் கையில் எடுத்த இந்த குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிரான போராட்டம் என்கிற ஆயுதம் இவர் மீது தனித்தன்மையான அரசியல் நோக்கினை உண்டாக்கியது. இவருக்கு என்று உருவாக்கப்பட்ட வாய்ப்பூட்டு சட்டம் இவை எல்லாம் அரசியல் வரலாற்றில் மிகப்பெரியது. பின்னாளில் மீண்டும் தேவரின் தலைமையில் போராட்டம் சீற்றமடைந்து இந்த சட்டம் நீக்கப்பட்டது. பாரத ரத்னா 1984ஆம் ஆண்டில் முத்துராமலிங்க தேவர் இந்திய சமூகத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்னா வழங்கப்பட்டது. பத்மபூஷன் 1956ஆம் ஆண்டில் சமூக பணித்துறையில் அவரது பங்களிப்பிற்காக முத்துராமலிங்க தேவருக்கு இந்தியாவின் மூன்றாவது மிக உயர்ந்த குடிமகன் விருதான பத்மபூஷன் வழங்கப்பட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள் அரிசனங்களை அழைத்துச் செல்ல தேவர் நடத்திய தாழ்த்தப்பட்டோர் ஆலய பிரவேசம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கலந்து கொண்டார். அதற்கு அவர், என் சகோதரர்களான தாழ்த்தப்பட்ட மக்கள் அன்னை மீனாட்சி கோயிலில் ஆலய பிரவேசம் செய்கையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பையும் என் மக்கள் தருவார்கள். அன்னையை வணங்கி அவர்கள் வீடு திரும்பும் வரை அவர்களது பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்றார். அந்த ரவுடி கும்பலை எச்சரிக்கிறேன். அரிசனங்களை அழைத்து வரும்போது அடியேனும் உடன் வருவேன். ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் அந்த ரவுடி கும்பலை சந்திக்க வேண்டிய முறையில் சந்திப்பேன் என்று ஒரு துண்டு பிரசுரம் மூலம் தேவர் அவர்களின் அறிக்கை வெளியானது. ஆலய பிரவேசம் அமைதியாக நடந்தது. வளர்ந்து வந்த தேவரின் செல்வாக்கினாலும் காங்கிரஸ் விரோத போக்கினாலும் கலங்கிய அப்போதைய அரசு தேவரின் தொழிலாளருடன் இணைந்த போராட்டங்களை காரணம் காட்டி மதுரா பாதுகாப்பு என்கிற பெயரில் தேவர் மீது வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கின் மூலம் தேவர் மதுரையை விட்டு வெளியேற முடியாதபடிக்கு தடுக்க நினைத்தது. அவரை கைது செய்து திருச்சிராப்பள்ளி மத்திய சிறைசாலையில் 18 மாத காலம் அடைத்தது.
இவரது கைது தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சி பேரலையை ஏற்படுத்தியது. இவர் விடுதலையான பொழுது சிறை வாசலிலேயே இந்திய பாதுகாப்பு சட்டத்தினை காரணம் காட்டி மீண்டும் சிறையில் அடைத்தனர். பின்னர் 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் விடுதலை ஆனார். 1957இல் தியாகி இம்மானுவேல் சேகரன் கொலையில் தேவரை வேண்டுமென்றே குற்றவாளியாக சேர்த்ததால் இவருடைய மறைவுக்கு பின் காங்கிரசு கட்சி தமிழகத்தை விட்டே அழிந்தது எனவும் கூறுவர். உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி அதிகாலை 5 மணியளவில் மரணமடைந்தார். அவரது உடல் மறுநாள், அதாவது அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் வள்ளலாரின் முறைப்படி பூஜை நடத்தி அமர்ந்த நிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. தேவரின் நினைவாகவும் அவரை போற்றும் வகையிலும் தமிழக அரசாலும் தேவரின் பக்தர்களாலும் தேவர் குரு பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தேவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாளான அக்டோபர் 30 ஆகும். எனவே தேவர் ஜெயந்தியும் குரு பூஜையும் ஒரே நாளில் கொண்டாடப்படுகின்றன. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெ. ஜெயலலிதா 2010ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு தங்கக்காப்பு அளிக்கப்படும் என்று அறிவித்தார். இதன் அடிப்படையில் பிப்ரவரி 9, 2014 அன்று 13 கிலோ எடை கொண்ட தங்கக்காப்பு அணிவித்தார். இன்றும் தெய்வமாகவே தமிழக மக்களால் வணங்கும் ஒரே தலைவர் தேவர் மட்டுமே.